எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு தமிழ்நாட்டிலையும் இந்தியாவையும் மகிழ்ச்சியாக இருக்கிறது 3 கேட்டகரி தான். ஒன்று நடிகர்கள், படம் ஓடுதோ இல்லையோ அவன் காசு வந்துடும், சிரிச்சா மாதிரி போயிட்டான். ரெண்டாவது அரசியல்வாதி, தோத்தா கூட சிரிச்சா மாதிரியே இருக்கிறானுங்க சார், எப்படின்னே தெரியல, சிரிச்சே பேட்டி கொடுக்குறானுங்க. மூணாவது சாமியாருங்க, கவலையே கிடையாது, எத்தனை கேஸ் போடுங்க சிரிச்சா மாதிரியே கோர்ட்டுக்கு வரான். ஆமாங்க, ஒரு சாமியார் நானே பார்த்தேங்க, கோர்ட்டுக்கு சிரிச்சா மாதிரியே வராது, அவர் மேலே கேஸ் இருக்குது. சிரிச்சு உள்ளே வந்து ஜட்ஜை இவன் ஆசீர்வாதம் பண்ணுறான், மங்களம் உண்டாகட்டும். ஜட்ஜு சொன்னார், சாமி உங்கள் மேலே போட்டிருக்க கேஸே அதான், மங்களம் உண்டாயிருக்குது ஆசிரமத்தில். அதுக்கு சிரிக்கிறான் சார். சிரிச்சிட்டு ஜாமீன் வாங்கிட்டு மறுபடியும் சென்று வருகிறேன்னு கையை தூக்குறான். ஜட்ஜு சொன்னார், சாமி தப்பாக நினைக்காதீங்க, உங்களுக்கு தெரியாதது இல்லை, இந்த ஜெயிலுக்கு கோர்ட்டுக்கெல்லாம் வந்தால் போயிட்டு வரேன்னு சொல்லக்கூடாது அப்படின்னு. உங்களுக்கு தான் என்னை பற்றி தெரியல, என் மேலே 17 கேஸு, போயின்னு வந்துன்னு தான் இருப்பேன் அப்படின்னா.